தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, துக்க நாட்கள் முடிந்து போகும். நம்ம பார்த்திருப்போம், ஒரு வீட்டில் ஒரு இறப்பு வந்துட்டா எல்லாம் குறியோ முறியோன்னு அழுவாங்க. ரெண்டு மூணு நாள் ஆயிட்ட பிறகு சாதாரணமாகி போயிடுவாங்க. ஒரு சின்ன பையன், அவங்க தாத்தா அவனை வளர்த்தார். நல்ல பக்தியான குடும்பம். அது தாத்தா தேவனுடைய வசனங்களை சொல்லி ஊட்டி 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 வளர்த்தார். வயது முதிர்வின் காலமாக அந்த தாத்தா இறந்து போயிடுறார். இந்த பையன் நல்லா விளையாடிக்கிட்டு இருக்கான், நல்லா ஆடி ஓடி விளையாடிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் தாத்தா சொல்லி கொடுத்த வேத வசனங்களை அப்படியே கெட்டியா பிடிச்சிக்கிட்டு அவன் வேத வசனத்தை வாசித்து தியானித்து ஆண்டவரோடு இசைந்து இருக்கிறான். ஒரு நாள் அவனுக்கு திடீரென்று மயக்கம் வந்து கீழே விழுகிறான். மருத்துவமனைக்கு கொண்டு போகிறார்கள். டாக்டர் சொல்றாரு, இந்த பையனுக்கு கேன்சர் என்கிற கொள்ளை வியாதி வந்துவிட்டது, அது இவன் செல்ஸ் எல்லாம் பாதிச்சிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாட்களில் அவன் மரித்து போய்விடுவான். அவன் கேட்கறதெல்லாம் கொடுங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க, அவனை எதுவும் கம்பல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறார். இந்த விஷயம் இந்த பையனுக்கு சொல்லாமா வேணாமா, சொல்லாமா வேணாமான்னு அப்பா அம்மா மிகவும் போராடுறாங்க. ஒரே பையன், ஒன்னே ஒன்று, கண்ணே கண்ணுன்னு வளர்த்த பையன். மூலமாக பையன்கிட்ட சொல்கிறாங்க, இது போலப்பா உனக்கு என்ன வேணுமானு சொல்லு, நான் வாங்கி தரேன், எது வேணுமானு கேளு. பையன் கேட்குறான், என்ன டாடி ஆச்சு உங்களுக்கு, எது வேணாலும் கேளுன்றீங்க, என்ன வேணாலும் செய்யுன்றீங்க, என்ன ஆச்சு? இல்லைப்பா, நீ மரிக்க போகிறாய் என்று டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பையன் கேட்குறான், டாக்டர் என்ன கடவுளோட பெரியவரா? எனக்கு தாத்தா சொல்லி கொடுத்துருக்காரு, கடவுள் தான் பெரியவர். நம் மரணத்தை நம் ஆயுளை நிர்ணயிப்பவர் கடவுள் தான். பணத்தை செலவு செய்யாமல் மிச்சப்படுத்திக்கிட்டு பின்னால் செலவு செய்யலாம், ஆனால் வாழ்க்கையை மிச்சப்படுத்திட்டு பின்னால் வாழ முடியாது டாடி. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த ஒவ்வொரு வசனமும் ஸ்திரமாக இருக்கிறது. It's a challenge. நான் மரிக்க போவதில்லைன்னு சொல்லிட்டு அவன் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நீர் பெரியவரா அந்த டாக்டர் பெரியவரான்னு நான் பார்க்கணும். அவன் டாக்டர் பெரியவரா நீர் பெரியவரா ஆண்டவரை கேட்கிறான்.
இவன் பேச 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 அது ஆண்டவருக்கு ஒரு சேலஞ்சாக போயிடுச்சு. இவ்வளோ நம்புற பையன் நான் பெரியவனா டாக்டர் பெரியவனான்னு கேட்கிறானே அப்படின்னு ஆண்டவர் இறங்கி வந்து இந்த பையனுக்கு என்ன செய்வது என்பதை ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து இந்த பையனுக்கு தரிசனம் ஆறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சுகமடைந்து விட்டாய், ஏனென்றால் நீ என்கிட்ட சேலஞ்ச் பண்ண, நான் தான் பெரியவன் உனக்கு சொல்றேன், எல்லார்கிட்டையும் போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மறைஞ்சிடுறார். மருத்துவ பரிசோதனைக்கு இந்த பையன் கூட்டிகிட்டு போக சொல்கிறான். எல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க, அந்த நோயே இல்லை, மறைஞ்சு போயிடுச்சு. அப்போ அவன் சொல்கிறான், நேற்று ஆண்டவர்கிட்ட நான் ஜெபம் பண்ணும்போது சொன்னேன், ஆண்டவரே நீங்கள் பெரியவரா டாக்டர் பெரியவரா? நீங்கள் தான் பெரியவர், எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தார். நீங்கள் பெரியவர் என்பது உண்மையாக இருந்தால் டாக்டர் சொல்றது பொய்யா தானே இருக்கணும், செஞ்சு காட்டுங்கன்னு. இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்க நாட்கள் இயேசு நினைப்பாரேயானால் முடிந்து போகும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி, என்ன முறிவு உனக்கு இருக்குதோ, நீ சாக போற, நீ கடன்ல அவஸ்தைப்பட போற, பிரச்சனையில இருக்க போற என்ற முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே. கர்த்தர் நினைச்சா முறிவை கட்டி அதன் காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சமும் சூரியத்தினுடைய வெளிச்சமும் போல இருப்பார்கள். அப்படி இயேசு வந்து அந்த முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணம், அடிக்காயம் எந்த வேரிலிருந்து இருக்கோ அதை குணமாக்கிட்டாருன்னா சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போல நீங்க இருப்பீங்க. அந்த வாலிப பையன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவன் அழவே இல்லை. அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி சொல்றான், டாடி என்னை இயேசு குணமாக்கிட்டார், டாடி என்னை இயேசு குணமாக்கிட்டார். ஆனந்த களிப்போடு அவன் பாடுகிறான். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்பி என்ன வாழ்க்கை வாழ்ந்தாங்களோ அந்த வாழ்க்கையிலிருந்து திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். ஆனந்த களிப்புல பாடனாங்க, என்னை இயேசு குணம் அடிச்சிட்டார், இயேசு என் கடனை அடைச்சிட்டார், இயேசு என் கட்டுகளை உடைத்து விட்டார், இயேசு எனக்கு வீடு கட்டி கொடுத்தார், கார் வாங்கி கொடுத்தார், எனக்கு பைக் வாங்கி கொடுத்தார்னு ஆனந்த களிப்போடு சீயோனுக்கு வரணும்.
இங்கு சியோன் என்று குறிப்பிடுவது ஆண்டவரை. ஆண்டவரிடத்திலே வருவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவரோடு இருக்கும் பொழுது நித்திய மகிழ்ச்சி அவர்கள் சிரசின் மேலே தலையின் மேலே இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போ. கர்த்தரை நம்புங்க. கர்த்தரை நம்புற பிள்ளைகளுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட துயரங்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட காயங்கள் இருந்தாலும் சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று தேவ வாக்கு தத்தம் நிறைவேற. அந்த பையன் நினைச்சு பார்த்திருப்பான், நான் சொல்லி பாருங்க. சாதாரண பையனா இருந்தா பயந்து போய் அழுது போய் கீழே உருண்டு பிறண்டு இருப்பான். அவன் தாத்தாவின் போதனை அப்படி இருந்தது. தாத்தா சொல்லி கொடுத்தார், இயேசுதான் பெரியவர், இயேசுவால் தான் குணமளிக்க முடியும் எல்லாவற்றையும். மருத்துவங்களாம் சும்மா, இயேசு நினைக்கலன்னா மருத்துவங்களே கிடையாதுன்னு சொல்லி கொடுத்ததை ஆணித்தரமாய் பிடித்து கொண்டிருந்த காரணத்தினாலே அவன் சாவை ஜெயித்தான். எவ்வாறு இயேசு சாவை ஜெயித்தாரோ, இயேசுவின் மூலமாக எவ்வாறு லாசர் சாவிலிருந்து எழுந்து வந்தாரோ, இயேசுவின் கிருபையினால் பவுல் எவ்வாறு ஐத்துகு என்ற வாலிபனை இறந்தவனை எழும்ப செய்தாரோ, அப்படியே இந்த கேன்சர்ல மரித்த பையனை, மரிக்க இருக்கிற பையனை ஆண்டவர் சொன்னார், நான் தான் பெரியவன், மருத்துவரை விட நான் தான் பெரியவன், உன்னை குணமாக்குகிறேன், குணமாகு, சுத்திகரிக்கிறேன், சுத்தமாகு என்று சொல்லி குணம் கொடுத்தார். இதை பார்த்து அவங்க அப்பா அம்மா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அவன் கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட்டது. ஒரே மகன் மரிக்க போகிறான் என்று சொன்ன மகன் மரிக்கவில்லை. இதைத்தான் திருவெளிப்பாடு புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர்களை துடைப்பார். இயேசுவை நம்புற பிள்ளைக ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே கண்ணீரை துடைப்பார். எனக்கு கூட சில பேர் நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லி செய்யாத பொழுது நான் வருத்தம் அடைவதே இல்லை. ஏன்னா தேவன் எனக்கு இருக்கிறார், எல்லாவற்றையும் செய்ய என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஏற்ற காலத்திலே எனக்கு நிச்சயமா தேவைன்னா எங்க அப்பா இயேசு எனக்கு கொடுப்பார். நான் எதுக்கு பயப்படணும் சொல்லுங்க பார்ப்போம். திருவழிப்பாடு புத்தகம் இருபத்தி ஒன்று நாலுல வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதை போன்று விசுவாசமாய் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெப வீரனையும் வீராங்கனையும் ஒவ்வொரு சகோதரன் சகோதரனுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். உங்க அம்மா அப்பா இல்லை, உங்க அண்ணன் தங்கச்சி இல்லை, உன் மனைவி இல்லை, கூட பிறந்தவங்க இல்லை, விசுவசித்து பார், தேவன் தாமே உன் துக்கத்தின் கண்ணீரை துடைப்பார். இனி மரணம் இல்லை. சரீரத்திற்கு வேண்டுமானால் முதிர் வயதிலே உனக்கு மரணம் ஏற்படலாம். உன் ஆத்மாவுக்கு மரணம் இல்லை, துக்கம் இல்லை. நீ துக்கி தவிக்கவே மாட்ட. எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுவேன், இயேசு எனக்கு இருக்கிறார், எனக்கு துக்கம் இல்லை. நான் கூட அதான் சொல்றது, இயேசு இருக்கார், துக்கம் இல்லை. இன்று கூட நானும் என் மனைவியும் வெளியே சென்று வந்தோம். நிறைய செலவானது. என் மனைவி சொன்னார், செலவு ஆகிக்கொண்டே இருக்கிறதே, பணமெல்லாம் கரைந்து போய்கொண்டே இருக்கிறதே. நான் சொன்னேன், கவலைப்படாதே, போகிறது போகட்டும், இயேசு நினைத்தால் வருவது நிச்சயமாய் வரும். அங்க பார்த்தீங்கன்னா அலறும் இல்லை, அலறு அலறல் சொல்லுவாங்க இல்லையா, அலறலும் இல்லை. ஏன்னா அவன் இயேசுவை நம்புறவன். வருத்தம் இல்லை, வருத்தப்படவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும், இயேசுதான் எனக்கு எல்லாம் கொடுப்பார். முந்தினவைகள் ஒளிந்து போயின. முந்தின காலங்களிலே அவன் பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தான். அந்த பயம் ஒழிந்து போயின என்று திருவெளிப்பாடு புத்தகம் இருபத்தி ஒன்று நான்கு சொல்லுகிறது. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரி, என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் ஒவ்வொரு விளக்க உரையையும் சிந்தித்து பாருங்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆண்டவருடைய கிருபையிலே நிறைவாய் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.